ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. கடந்த 2 மாதங்களில் இந்த மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் புத்தக வெளியீடு, இலக்கிய கூட்டங்கள், இலக்கிய விமர்சன கூட்டங்கள், இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. நான் எனக்கு நினைவு தெரிந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 நிகழ்ச்சி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 2 மாதத்தில் இந்த மாவட்டத்தில் இவ்வளவு நிகழ்ச்சிகள் நடப்பது வேற எங்கேயும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதில் விட பெரிய விஷயம் இன்னைக்கு 7 நிகழ்ச்சிகள். ஒரு இந்த நகரம் தாங்குமா என்னன்னு தெரியல. 7 நிகழ்ச்சிகள், அது அத்தனையும் இலக்கிய நிகழ்ச்சிகள். ஒரு நகரத்தில் 7 நிகழ்ச்சிகள் நடப்பது வந்து இந்த நகரம் தாங்கவே தாங்காது. அவ்வளவு அடர்த்தியாக அவ்வளவு இதாக இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குன்னா, அதுக்கு பின்புலத்தில் இந்த மாவட்டம் ஏதோ ஒரு வகையில் வந்து இலக்கியத்தால் சூழப்பட்டு, இலக்கியத்தால் ஆளப்பட்டு, இலக்கியத்தால் விஸ்தரிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதான் தெரிய வருகிறது. இந்த நல்ல நாளில் இந்த புத்தகம் 2 புத்தகங்கள் குறித்து பேசுபவர்களுக்கு வழிவிட்டு நான் ஒரு 2 வார்த்தைகள் பேசிவிட்டு வைக்கலாம்னு நினைக்கிறேன். தோழர் நந்தன் கனகராஜுடைய கவிதைகள் எனக்கு ரொம்ப நெருக்கமான கவிதைகள். எப்படின்னா, அவர் வந்து நான் நகரத்தையும் கிராமத்தையும் தனித்தனியாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் அவர் நகரத்துக்குள்ளே கிராமத்தையும் கிராமத்துக்குள்ளே நகரத்தையும் வைக்கிற அந்த நுட்பம் அவருக்கு கை வந்திருக்கிறது. எனக்கு சில வார்த்தைகள் வந்து ரொம்ப அப்படி புல்லரிக்க வைக்கும். நகரத்தை 4 துண்டாக்கும் கிழவி அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப இதெல்லாம் கற்பனை பண்ண பார்க்க முடியாத உவமைகள். நகரத்தை 4 துண்டாக்குற அந்த கிழவி ஒரு பக்கம் வைக்கிற இது வந்து இன்னொரு பக்கம் இழுக்குது அப்படிங்கிறது. அப்புறம் வந்து இந்த மலையை அவர் கவிதைகளை எல்லா கவிதைகளிலும் வந்து ஏதாவது ஒரு இடத்துல மலை வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல வந்து இலை வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல வந்து கிழவி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மூன்றையும் பிரிக்க அவர் கவிதையிலிருந்து பிரிக்கவே முடியாமல் ஏதாச்சும் ஒரு இடத்துல அவர் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அது ரொம்ப மென்மையாகவும் ரொம்ப வசீகரமாகவும் இருக்கிற அந்த முதல் 2 தொகுதியிலும் நான் வியந்திருக்கிறேன். இந்த தொகுதி நான் முழுவதும் படிக்கவில்லை, இருந்தாலும் அந்த மலைச்சிங்கிற அந்த வார்த்தையே பசிய வாசம் அடிக்கிறது. எப்பொழுதெல்லாம் இந்த Rajapalayam கடக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் மலைகள் சூழ்ந்து காணப்படுகிற இந்த ஊர் வந்து திரும்ப திரும்ப தோழர் நந்தன் கனகராஜை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதுபோல அன்பு தம்பி முத்துஜெயா புதிய வரவு எழுத்துல புதிய புதிய வரவு 22 கதைகளில் எல்லா கண்டென்ட்டும் வந்து வித்தியாசமான கண்டென்ட்டு. நான் கிட்டத்தட்ட 3 இடங்களில் அதை பற்றி சொல்லிட்டேன். இந்த கருப்பட்டி நாக்குங்கிற கதை, கருப்பட்டி நாக்குங்கிற கதை தமிழ் கதைப்பரப்பில், தமிழ் இலக்கிய பரப்பில் சொல்லப்படாத கதை. கிராமங்களில் நமக்கு இந்த காதலை பற்றி அள்ளி அள்ளி கொட்டிட்டோம் சினிமாவில், இலக்கியத்தில், பேச்சில், கவிதைகளே. ஆனால் சொல்லப்படாத காதல் இருக்குது. அது அந்த கிராமங்களில் இயல்பாக வந்து ஒரு ஆடவனும் ஒரு பெண்ணும் காதலிக்க காதலை சொல்ல தயங்குகிற விஷயத்தை அங்கே இருக்கிற கிழடுகள் இருக்கு இல்லையா, பெரியவங்க ரொம்ப ரேஸாக அப்படி ஒரு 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 இதில் வந்து ஒரு இந்த ட்விஸ்ட் பண்ணி விடுற மாதிரி ஒரு அடியில் அடித்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டு போயிடுவாங்க. இது நாங்கள் கண்கூட பார்த்துருக்கிறோம். இது கிராமங்களில் மட்டும் நடக்கிற நிகழ்வை ரொம்ப பொருத்தமாக மிக கச்சிதமாக ஒரு 3-4 பக்கத்தில் வைத்திருக்கிறாரு. அது போக கிட்டத்தட்ட ஒரு 6 கதைகள் பண்ணியிருக்க. 6 கதைகளையுமே வந்து பிரமிப்பூட்டுறது. இந்த நிலத்தை, இந்த கரிசல் நிலத்தை, இந்த மக்களை அவர்களது வார்த்தையில் விவரிக்கிற கதைகளை இந்த தமிழ் பரப்பு கொடுத்திருக்கிற இந்த முத்துஜெயா, இது போன்ற எண்ணற்ற தோழர்கள் வந்து எழுத வந்திருக்கிறது. மிக மிக ஆச்சரியமான, மிக மிக சந்தோஷமான சூழல். இந்த சூழல் நிலைக்க வேண்டும். உலகமே திரும்பி பார்க்கிற இலக்கியங்களை யாராவது எல்லாரும் படைப்பார்கள். அதற்கு இந்த மாவட்டம் துணை நிற்கும். இந்த மாவட்டத்தோடு நாமும் இந்த 2 இலக்கியவாதிகளையும் பாராட்டுவோம், வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.